தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமக்கு அந்த நன்மையை தரக்கூடியவர் நவகிரகத்தில் வலிமை பெற்ற குரு பகவானா, ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானா, இவர்களில் யார் நமக்கு நன்மை கொடுப்பார்கள் அப்படின்னா, பொதுவாக நம்முடைய ஜாதகத்தில் இந்த இருவருமே நல்ல நிலைகள் லாப கேந்திர ஸ்தானங்கள் ஆட்சி உச்சம் பெற்று ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஸ்தானங்களில் அமைப்பு பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களும் ஆயுள் பொருளாதார விருத்திகள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. முதல்ல கிரகங்களை பற்றி பகவான் என்று சொல்லக்கூடாதுங்க. நமக்கு அதிக நன்மை கொடுக்க குரு பகவானா சனீஸ்வர பகவானா, பகவான்னா இறைவன் ஒருவர் தாங்க. நவ கிரகங்கள் வேறுங்க, இறைவனுடைய நிலைகள் வேறுங்க. அதனால் அந்த பகவான் அப்படின்றத நவகிரகங்களுக்கு குறிக்க வேண்டாங்க. அதே போல் சனீஸ்வரன் என்று சொல்வதை விட சனைஸ்வரன் சனைசரன் சனை சரண் அப்படின்னு சொல்கிறதே உகந்ததுங்க. அதாவது நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாகிரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம். அதாவது தம் நமாமி சனிச்சரம், இதுதான் சனி பகவானுக்குரிய ஒரு மூல மந்திரங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. ஓம் குரு பிரம்மா குருஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமக. இது குரு காயத்ரிங்க. இது போல நவ கிரகங்களில் உள்ள குருவினை குறிப்பிடவில்லை என்பதையும், இறைவன் இட்ட பணிகளை தட்டாமல் செய்பவர்களே நவ கிரகங்கள். அந்த கிரகங்கள் அவை அவற்றுக்குரிய ஜாதக பலன்கள் அடிப்படையில் தாங்கள் அமர்ந்திருக்கும் இடங்களை பொறுத்து அந்த ஜாதகர்களுக்கு நன்மை தீமை இரண்டுமே கலந்துவாறு கொடுப்பாங்க. அதாவது இதுக்கு பேர் தாங்க கர்மா அப்படின்னு பேர். நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு தகுந்தாப்போல் உங்களுக்கு ஆயுள் விருத்தி அமைப்பும் ஒரு பாதகங்களை கொடுக்க ஒரு சனி பக சனி கிரகமாகவும், அதே மாதிரி குருபா குருவாகப்பட்டவருங்க ஒரு மனிதனுக்கு செல்வந்த நிலையிலும் தொழில் வகையிலும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியவர் குருவாவாருங்களாமா. அதனால் இந்த குருவாக வரும் சனியானவருமே இருவருமே நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல அந்தஸ்துக்களையும் நல்ல ஒரு ஜாதக அமைப்பு கிரகத்தில் இருந்தால் நம்ம கட்டங்களில் இவர்கள் நல்ல நிலைகளை வீற்றிருந்தால் நல் பலன்களை கொடுப்பாங்க. கெட்ட இடங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்தா போல் நம்ம கர்ம வினைகளும் சேர்ந்து அங்கே வேலை செய்யங்களாமா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க. இதில் நான் பெரியவர் நீ பெரியவர் அப்படின்ற நிலைகள் எதுவும் கிடையாதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.